பாராளுமன்றத்தில் சமீபத்தில் dayanidhi maran அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நீங்க கவனிச்சீங்களா? ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதியுடைய எம்பி dayanidhi maran கேட்டிருக்கும் பொழுது உங்க தோப்பனார் சொன்னாரா BSNL line connection எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு? ஆனா இன்னைக்கு சென்னை வாசிகளுக்கு மட்டும்தான் இந்த துயரமான அனுபவம் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வெறும் 42% பணிகள் கூட நடக்காத ஒரு ஊர்ல, மிக முக்கியமான ஊரிலிருந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். சென்னையினுடைய பாராளுமன்ற எம்பிக்களை பாருங்க, டெல்லியினுடைய எம்பியை பாருங்க, 7க்கு 7 பாரதிய ஜனதா கட்சி. பெங்களூர்ல பாருங்க, 3க்கு 3 பாரதிய ஜனதா கட்சி. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரு நகரங்கள் அனைத்தும் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது. அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சென்னையில் இருக்கக்கூடிய 3 எம்பிக்களை பாருங்க, தென் சென்னையினுடைய எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் அக்கா, ஒரே சாதனை என்ன? இதற்கு முன்பிருந்த அமைச்சர் தங்கபாண்டியன் அவருடைய மகள். இன்னொரு சாதனை என்ன? தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவருடைய தங்கை. குடும்ப ஆட்சியுடைய இலக்கணமாக தென் சென்னை எம்பி. மத்திய சென்னைக்கு வந்தீங்கன்னா dayanidhi maran எம்பி. யாருங்க? முரசொலி மாறன் ஐயாவுடைய மகன், கலைஞருடைய குடும்பத்தை சார்ந்தவர். வட சென்னைக்கு போனீங்கன்னா ஆற்காட்டு வீராசாமி அவருடைய மகன் கலாநிதி வீராசாமி அவர்கள் எம்பி. இந்தியாவில் எங்கேயும் கூட ஒரு பெருநகரத்தினுடைய 3 எம்பிக்களும் கூட ஒரு குடும்பத்தினுடைய மைந்தர்களாக இருந்து நம்ம பார்க்கலீங்க. சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இவங்கெல்லாம் வெளியே அந்த வெள்ள காலத்துல வந்து ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கணும், எட்டி கூட பார்க்கல. அதுவும் குறிப்பாக இந்த தொகுதியுடைய எம்பி dayanidhi maran அவர்கள் ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டிருப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள். அதனுடைய விளைவை சென்னை அனுபவித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, பாராளுமன்றத்தில் சமீபத்தில் dayanidhi maran அவர்கள் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். நீங்க பார்த்திருப்பீங்க 2 நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நாங்க ஐயா? நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நீங்க கவனிச்சீங்களா? உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவங்க திரும்ப பேச போறது கிடையாது. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதியுடைய எம்பி dayanidhi maran கேட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றேன். இன்னைக்கு அண்ணன் dayanidhi maran அவரை பார்த்து கேட்கிறேன், அண்ணா இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் சன் ஆஃப் முரசொலி மாறன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி மட்டும்தான். அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது. 2011 அமைச்சரவையிலிருந்து நீங்க வெளியே வந்த பொழுது சொந்த காரணத்திற்காக வெளியே வரேன்னு சொன்னீங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், நீங்கள் ஊழல் செய்து 2011 கேபினட்டிலிருந்து திருத்தப்பட்டவர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு? நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது BSNL telephone line கனெக்ஷனை உங்களுடைய சன் டிவி வளர்ச்சிக்காக பயன்படுத்துறீங்க. உங்க தோப்பனார் சொன்னாரா BSNL line connection எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு?
சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலரை பார்த்துவிட்டு நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு சொன்னீங்க. உங்க தோப்பனார் சொன்னாரா தாழ்த்தப்பட்டவர்களா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் தோப்பனார் சொன்னார்கள். எங்களுக்கும் அதே மொழியிலே பதில் பேச தெரியும். ஆனால் சேவை இல்லாம ஒரே ஒரு குடும்பத்தில பிறந்து ஒரு சர்டிபிகேட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை நகரனுடைய எம்பிக்களாக இருந்து இந்த சென்னை நகரை பாழ்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். சகோதர சகோதரி, தொடர்ந்து 34 தொகுதிகள் இருக்கிறது. சரித்திரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். 234வது தொகுதியிலே சரித்திரம் நிச்சயமாக தமிழகத்திலே நடக்கும். நான் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நீங்கள் எல்லாம் அளித்திருக்கின்றீர்கள்.